Welcome back to Rajesh Vlog. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா match number 30 Sri Lanka versus Australia match தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப முக்கியமான மேட்ச். ஏன்னா இந்த மேட்ச் தான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு ஸ்ரீலங்கா எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து சூப்பர் 8 போறதுக்கான தகுதிகள் அதிகமாகவே இருக்கு. ஆஸ்திரேலியா இந்த மேட்ச் ஒருவேளை தோத்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஆஸ்திரேலியா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ரெண்டு டீமுக்குமே வந்து சூப்பர் குரூப் பில வந்து முக்கியமான மேட்ச் இது. ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஜெயிச்சிங்கன்னா கண்டிப்பா குவாலிஃபை ஆயிடுவாங்க. ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கான தகுதியை கண்டிப்பா நிலைநாட்டுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து பாலகேலா அங்கிற ஒரு கண்டி பக்கத்தில் இருக்க ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் தான் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் கரெக்டாக நம்ம இந்திய நேரப்படி ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிரவுண்டை பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபாஸ்ட்டு ஸ்பேஸ் ஃப்ரெண்ட்லி கிரவுண்ட் சொல்லலாம். இது வந்து அதிகமாக வந்து ட்ரை சர்ஃபேஸாக இருக்கனால இந்த கிரவுண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200+ ஸ்கோர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஹையஸ்ட் ஸ்கோர் டீம் கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கிரவுண்டோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 35,000 பீப்புள்ஸ் வந்து உட்காந்து பார்க்கலாம். இந்த மேட்ச்ல வந்து கிட்டத்தட்ட 2009-11 ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியா மேட்ச் வந்திருக்கு. அதில் ஸ்ரீலங்கா தான் வின் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீலங்கா வந்து ரீசெண்டாக நடந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இந்த பவன் ரத்நாயக் அப்படிங்கிறவர் வந்துட்டு 60 ரன் அடிச்சிருக்காரு. இவர் தான் வந்து இந்த மேட்ச்ல வந்து one of the top performance சொல்லலாம். ஸோ இவர் வந்து ரீசெண்ட் டேஸ்ல நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் பர்டிகுலராக இந்த கிரவுண்ட்ல வந்து நல்லாவே விளையாண்டுருக்காரு. ஸோ இவரோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தோம்னா இந்த கிரவுண்ட்ல வந்து நிறைய மேட்ச்ல வந்து இவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. டி மேட்ச் தான். ஸோ இவர் ஃபார்மை கண்டினியூ பண்ண நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த மேட்ச் வந்து ரேங்க் 8க்கும் ரேங்க் 2க்கும் நடக்கிற மிகப்பெரிய மேட்ச்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பேட்டில் ஃபீல்டு பாலக்கிலா. இங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8.54 crore strike rate, அதாவது ரன் ரேட்ல இந்த கிரவுண்ட்ல வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். இந்த ரீசன்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து ஓமனுக்கு அகேன்ஸ்டா வந்து 225 அடிச்சதுனால கண்டிப்பா அவங்களோட பிளேயர்ஸும் நல்ல ஒரு பாசிட்டிவ் மோட்ல இருக்கிறனால கண்டிப்பா வந்து அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா 220+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து இதே கிரவுண்ட்ல முன்னாடி ஒரு ரெக்கார்டு வந்து பாத்தீங்கன்னா 263 அடிச்சிருக்காங்க. 3 விக்கெட் இழப்பு இருக்கு. அதுல யாரு முக்கியமான பிளே பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ்வெல் தான். மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 145 ரன் 65 பால்ல என்னமோ வந்து அவர் வந்து ஒரு அடிச்சிருக்காரு. இதான் ஒரு ஹையஸ்ட் ரெக்கார்டு கூட சொல்லலாம். ஸோ இதுல இந்த ஒரே ஒரு பாசிட்டிவோட தான் வந்து ஆஸ்திரேலியா வராங்க. பிளஸ் இப்போ இருக்க டீம் வந்து ஆஸ்திரேலியா வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான டீம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா மிச்சல் மார்ஷ், ஸ்மித்து இவங்களாம் இல்லாம அதே மாதிரி டிராவிஸ் ஹெட் வந்து ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணனால இந்த டீம் கொஞ்சம் டல்லாவே இருக்கு. பவுலிங்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுமுகங்களான வர எல்லாருமே வந்து ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ம் கைடு பார்த்தீங்கன்னா கடைசி 2 மேட்ச்ல ஸ்ரீலங்கா வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு குரூப் ஏல இருக்க ரெண்டு டீமே ஓமனும் சரி இன்னொரு டீமும் சரி நல்லா அடிச்சு தும்சம் பண்ணி தான் உள்ள வராங்க. அதே ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி ஒரு தோல்வி, அது மிகப்பெரிய தோல்வி. அந்த மொமெண்டம் பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே எகேன்ஸ்டா அவங்க பவுலரால விக்கெட் எடுக்கவே முடியல. கிட்டத்தட்ட 2 விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கான்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 160 170 தான் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கோரை கூட அவங்க வந்து டார்கெட்டை ஃபினிஷ் பண்ண முடியல. ஏன்னா அவங்களோட ஓப்பனர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஃபார்ம்ல இல்லை. ஸோ இதுதான் வந்து இந்த மேட்சோட ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹிஸ்டரி ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஸ்ரீலங்கா வந்து ஆஸ்திரேலியா பீட் பண்ணுமா? ஏன்னா வந்து இந்த ஆஸ்திரேலியா இது வரைக்கும் வந்து ஸ்ரீலங்கா வந்து இது வரைக்கும் ஆஸ்திரேலியா பீட் பண்ணதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ஸ்ரீலங்கா வந்து ஆஸ்திரேலியா பீட் பண்ணி இந்த ஹிஸ்டரி கிரியேட் பண்ணுங்கிறதா இன்னைக்கோட சவால்னு பார்க்கலாம். Performance of the T20 World Cup. இப்போ குசால் மெண்டிஸ், பவன், தூசன் கேப்டன், இவங்க மூணு பேரும் வந்துட்டு 30+ 40+ ஸ்கோர்ல இருக்கனால கண்டிப்பா வந்து நல்லாவே ஸ்ரீலங்கா ஃபார்ம்ல இருக்குன்னு சொல்லலாம். அவங்க கோச் அதை தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் டைமும் பேக் டைமும் பிட்வீன்ல இருக்கோம். ஸோ நாங்கள் அந்த அந்த குறிப்பிட்ட நேரத்தை வந்து கம்மி பண்றதுக்காக தான் நான் விளையாண்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த டீம்ல ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா, மிஸ்ரா அப்படிங்கிற வந்து ஓப்பனர் வந்து ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணல. பர்டிகுலரா பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட்ல வந்து எப்பவுமே அவர் பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. இந்த சீரீஸ்லயும் ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. அவரோட ஆவரேஜ் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 10 பிலோ தான் இருக்கு. ஸோ அவர் இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணா மட்டுமே அவர் நெக்ஸ்ட் மேட்சுக்காக அவரை வச்சிருப்பாங்க. இல்லை வந்து அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டை ஸ்ரீலங்கா கண்டிப்பா தேடுவான்னு நினைக்கிறேன். துனித் வாழ்க்கையிலே இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னர். இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னர் ஏன் பர்டிகுலர் சொல்றேன்னா, ஓமன் எகென்ஸ்டாவும் சரி, ப்ரீவியஸ் மேட்சையும் சரி, அவர் 1:28, 1:17 இந்த மாதிரி ஒரு ஸ்கோர் கார்டோட வெளியே போயிருக்காரு. ஸோ 16 விக்கெட்ஸ் வந்து கிட்டத்தட்ட எடுத்திருக்காரு. ஓடிஐல அவர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு ஆஸ்திரேலியாவை. பட் T20க்கு ஆஸ்திரேலியா கூட விளையாடு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இவரோட ஸ்பின்னை வந்து அவங்க எப்படி ஆஸ்திரேலியா வந்து எதிர்கொள்ள போறாங்க தான் வந்து சிம்ம சொப்பனமா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா துனித் இந்த மாதிரி பிளேஸ்ல வந்து ஆஸ்திரேலியா வந்து இது வரைக்கும் T20ல எதிர்கொண்டதே கிடையாது. ஸோ இவங்களாம் வந்து எப்படி வந்து இன்னைக்கு போலிங் போட போறாங்க, எந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஆஸ்திரேலியாவால ஜெயிக்க முடியாது. ஸோ டீம் நியூஸ்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா செலெக்ஷன்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிச்சல் மார்ஸை கொண்டு வந்துட்டோம், அவர் வந்து கேப்டனா பர்ஃபார்ம் பண்ணுவார். ஏன்னா போன மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நம்ம டிராவிஸ் ஹெட் தான் கேப்டனா இருந்தாரு. அவர் கேப்டன்சி வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லாதனால மிச்சல் மார்ஸ் வந்து சண்டே வந்துட்டாரு. சண்டே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து இன்னைக்கு டீம்ல இருப்பார் நான் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் வந்து அஃபிஷியலா கால் அப் பண்ணிட்டாங்க. ஆனா வந்து அவர் விளையாடுவாங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா அவர் விளையாண்டாருன்னா வந்து மேட் ரென்சோ அப்படி இல்லைன்னா மேக்ஸ்வெல், இந்த கெமரான் கிரீன், இந்த மூணு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் ரீப்ளேஸ் பண்ணி ஆகணும். மேக்ஸ்வெல்ல கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த கிரவுண்ட்ல வந்து அவர் தான் ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சிருக்காரு. ஸோ அவர் ஸ்டீவ் ஸ்மித் இந்த மேட்ச்ல இல்லைன்னா நெக்ஸ்ட் மேட்ச்ல வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பட் ஆனால் இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். கெமரான் கிரீனை வந்து எடுத்துட்டு ஆனா அந்த இடத்துல வந்து ஸ்டீவ் ஸ்மித்தை வந்து உள்ள போடலாம். ஸோ அதான் ஒண்ணு. இன்னொன்று பவுலிங்ல கன்சர்ன் பண்ணணும். ஏன்னா பவுலிங்ல வந்து ஜிம்பாப்வே கென்ஸ்டா வந்து அவங்க அதிகமாக விக்கெட் எடுக்கல. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பவுலர்ஸ் வந்து நல்லா பவுலிங் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டிம் டேவிட் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து லெக் இன்ஜுரிங்கிறாங்க. அந்த ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரினால அவர் வந்து ஒழுங்கா விளையாட முடியலன்னு சொல்லி லாஸ்ட் மேட்சே சொல்லியிருக்காங்க. இந்த மேட்ச்ல வந்து ஃபிட்டா இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து அவர் பேக் ஃபயர் கொடுத்தா மட்டுமே டீப்ல வந்து ஒரு 220 ஸ்கோரை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அப்படி அச்சீவ் பண்ணா மட்டும்தான் ஸ்ரீலங்காவோட பேட்டிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் இவங்க பவுலிங். ஏன்னா வந்து இவங்க பவுலிங்ல வந்து வீக்கா இருக்கிற ஒரே காரணத்தால டிம் டேவிட் கண்டிப்பா பர்ஃபார்ம் பண்ணணும். பர்ஃபார்ம் பண்ணலாம் கண்டிப்பா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப கஷ்டம் தான். ஸோ டிம் டேவிட்க்கு இது முக்கியமான மேட்ச். ஸோ இது லாஸ்ட் மேட்ச் ஜிம்பாப்வேக்கு அகேன்ஸ்டா 2-2 தான் வச்சிருக்காரு. ஸோ இது ரொம்ப முக்கியமான மேட்ச் ஃபார் டிம் டேவிட் சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கான செலெக்ஷன் ரூம். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷ் கேப்டனா இருப்பாரு, டிராவிஸ் ஹெட் இருப்பாரு, ஜாஷ் இங்கிலீஷ் இருக்காரு, டிம் டேவிட், மேட் இருக்காரு, ஸ்டானிக்ஸ் இருக்காரு, மேக்ஸ்வெல் இருக்காருல, நேத்தன் எல்லிஸ், ஆடம் ஜாம்பா இவங்களாம் உள்ள இருக்காங்க. செலெக்ஷன் டீம்ல வந்து ஸ்ரீலங்கால பார்த்தீங்கன்னா நெசங்கா, மிஸ்ராக்கு முக்கியமான மேட்ச். குசல் மெண்டிஸ்க்கு 30+ எடுத்தாவே அது ஸ்ரீலங்கா கண்டிப்பாக வின் பண்ணிடும். பவன் ரத்நாயக் வந்து இவர் வந்து முக்கியமா வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட கேம் வந்து நீங்க நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். கேப்டன் சனகாவும் அதே மாதிரி தான் ஒரு மிடில் ஆர்டர்ல நல்லா ப்ளே பண்ணுவாரு. நேற்று எப்படி நம்ம டீம்ல வந்து சூரியகுமார் யாதவ் பண்ணாரோ அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ப்ளே பண்ணாருன்னா கண்டிப்பா வந்து ஸ்ரீலங்கா ஜெயிக்கிறதுக்கான 90% வாய்ப்பு இருக்கு. மெண்டிஸும் அதே மாதிரி தான். துனித் வந்து அவரோட பவுலிங் வந்து எந்த அளவுக்கு பண்றாருங்கிறத இந்த மேட்ச்ல பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமீரா, தீக்ஷனா, பதிரானா இவங்க 3 பேர்ல 2 பேர் கண்டிப்பா இன்னைக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. முக்கியமா பதிரானா வந்து இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து ஸ்ரீலங்காவை அடிச்சுக்கவே முடியாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்பர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் வந்து ரொம்ப புவரா இருக்காரு இந்த இன்னிங்ஸ்ல. எப்படி சொல்றீங்க பாத்தீங்கன்னா 12 மேட்சஸ்ல இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா 12.83 தான், 83 தான் இருக்கு. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். அதே மாதிரி இன்னைக்கு 30+, 40+ இல்லைன்னா 50 அபோவ் கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் வந்து ஏன்னா மிச்சல் மார்ஷ் உள்ள வந்துட்டாரு, அவருக்கான ஒரு சப்போர்ட்டிங் வந்துட்டதுனால அவர் வந்து இன்னைக்கு வந்து நல்லா பண்ணாங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து டாப் ஸ்கோர் கண்டிப்பா அச்சீவ் பண்ணலாம். ரெண்டாவது வந்து இதே கிரவுண்ட்ல தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2009ல வந்து ஸ்ரீலங்கா வந்து பீட் பண்ணியிருக்காங்க, பர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் மேக்ஸ்வெல் வச்சு தான். ஸோ மேக்ஸ்வெல் நீங்க நல்லா விளையாடுனா கண்டிப்பா இந்த மேட்சும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 39 ரன் யாருன்னா ஜாஸ் இங்கிலீஷ் வந்து 1000 அச்சீவ் பண்ணுறதுக்கான இந்த மேட்ச்ல வந்து தேவைப்படுது. மூணாவது ஆஸ்திரேலியா வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 263 ரன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கிரவுண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான கிரவுண்ட் சொல்லலாம். ஏன்னா ஹையஸ்ட் ஸ்கோர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கும் பட்சத்தில். The word from the champs, அவங்க டீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர், அதாவது ஃபீல்டிங் கோச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, what we are trying to achieve the reduce the gap between our good days and bad days and be consistent as we can be. அதாவது தங்கள் டீம்ல இருக்க நல்லதுக்கும் கெட்டதுக்குள்ள இடையில் இருக்க கேப்பை குறைக்கணும், அது கன்சிஸ்டன்ட் நாங்கள் ப்ளே பண்ணுங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்தீங்கன்னா மார்னிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வேர்ல்டு கப்ல பார்த்தீங்கன்னா நிறைய புதுமுகங்கள் வந்து தன்னோட மேட்ச் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எங்கள் லிஸ்ட்டை பார்க்குறப்ப டு பி ஹானஸ்ட் எங்களுக்கு வந்து இந்த போதுமான பிளேயர்ஸே போதும், நாங்கள் வந்து நல்ல டீமாக தான் இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு நல்ல டீமாக இருக்குங்கிறத மேட்ச் நடக்கிறப்ப தெரிய போகுது. ஸோ இன்னைக்கான வெர்டிக்ட் ஃபைனல் கன்க்ளூட் பண்ணாச்சு. ஸோ இன்னைக்கான மேட்ச் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பவருக்கும் ஸ்பின்னுக்கும் இடையில இருக்கிற மேட்ச் தான். அதாவது ஆஸ்திரேலியாவோட பவர் பேட்ஸ்மேனுக்கும் ஸ்ரீலங்கா இருக்க பவர் பவுலருக்கும் இடையில இருக்க மேட்ச் தான் சொல்ல போகலாம். ஸோ ஆஸ்திரேலியா ஆல்ரெடி டிப்ரெஷன்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது வாழ்வா சாவா மேட்ச் தான். இன்னைக்கு தோக்கும் பட்சத்தில் அவங்க வந்து இந்த வேர்ல்டு கப்ல இருந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸ்ரீலங்கா ஜெயிக்கும் பட்சத்தில் அவங்க டேபிள் 8ல வந்து உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ இந்த மேட்ச் வந்து ஈவினிங் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.